கூடோ தற்காப்பு கலையை விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் அங்கீகாரம் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு தமிழக தலைமை பயிற்சியாளர் கந்தமூர்த்தி கோரிக்கை. ஏழாவது மாநில அளவிலான கூடோ போட்டிகளும் மற்றும் எட்டாவது மாநில அளவிலான பயிற்சி பட்டறை கடந்த மூன்று நாட்களாக திருச்சி சுப்பிரமணியபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக தலைமை பயிற்சியாளர் கந்தமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த போட்டிகளிலும் பயிற்சி பட்டறையிலும் திருச்சி, சென்னை, நாமக்கல், சேலம், ஈரோடு, மதுரை, கன்னியாகுமரி உட்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். போட்டியில் ஐந்து, எட்டு, ஒன்பது, பத்து, பனிரெண்டு, பதினைந்து, பதினாறு டு பத்தொன்பது, பத்தொன்பது டு இருபத்தி ஒன்று வயதுக்கு மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கு பெற்றனர். இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்கள் வழங்கப்பட்டன. நடைபெற்ற போட்டிகளில் அதிக புள்ளிகளை பெற்று ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் கோப்பையை சென்னை முதல் இடத்தையும், இரண்டாவது இடத்தை மதுரையும், கோயம்புத்தூர் மூன்றாவது இடத்தையும், நான்காவது இடத்தை ஈரோடு மாவட்டமும் பெற்றது. நடைபெற்ற பயிற்சி பட்டறையில் மும்பையைச் சேர்ந்த சிறப்பு பயிற்சியாளர் சீகான் ஜாஸ்மின் மக்குவானா, ரென்சி பிரியங்க் ராணா ஆகியோர் பயிற்சிகளை வழங்கினர். மாநில அளவிலான போட்டிகளை உஷா நிறுவனத்தின் மேலாளர் வடிவேலன் பெருமாள் துவக்கி வைத்தனர். வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு ராயல் லயன்ஸ் கிளப்பின் சாசன தலைவர் முகமது ஷாபி பதக்கங்களையும் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் கோப்பைகளையும் வழங்கினார். போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்கள் குஜராத் மாநிலம் சூரத் மாவட்டத்தில் அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள தேசிய அளவிலான கூடோ போட்டிகளில் பங்கு பெறவுள்ளனர். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகள் பிராங்கில், ஷேக் அப்துல்லா, இலக்கியா ஆகியோர் செய்திருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழக தலைமை பயிற்சியாளர் கந்தமூர்த்தி, தற்காப்பு கலையை அரசு பள்ளிகளில் பயிற்சி வழங்க தமிழக அரசு பரிந்துரை செய்ய வேண்டும். தமிழ்நாடு விளையாட்டு ஆணையத்தில் கூடோ தற்காப்பு கலையை தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் அங்கீகாரம் வழங்க பரிந்துரை செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்.
தமிழ்நாடு கூடோ விளையாட்டு சங்கத்தின் சார்பாக ஏழாவது தமிழ்நாடு மாநில அளவிலான கூடோ போட்டிகளும் எட்டாவது மாநில அளவிலான பயிற்சி பட்டறையும் இன்று நடைபெற்றது. இந்த கூடோ தற்காப்பு கலை போட்டிகளில் முதலிடம் சென்னையும், இரண்டாம் இடம் மதுரையும், மூன்றாம் இடம் கோவையும், நான்காம் இடம் ஈரோடும் அதிக புள்ளிகளை வெற்றி பெற்று சாம்பியன்ஷிப் கட்டத்தை பட்டத்தை வென்றன. இந்த போட்டிகளில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் பங்கு கொண்டார்கள். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீர வீராங்கனைகள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்று வரை சூரத் மாநிலம் சூரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய தேசிய அளவிலான போட்டிகளில் இந்த வெற்றி பெற்ற வீர வீராங்கனைகள் பங்கு கொண்டிருக்கிறார்கள். மேலும் தமிழ் அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்னவென்றால், நம்மளுடைய கூடோ விளையாட்டு அனைத்து வீர வீராங்கனைகளும் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மாணவிகளுக்கு தற்காப்புகளை அளிக்கக்கூடிய அதில் கூட விளையாட்டையும் இணைத்து தற்காப்புகளை பயிற்சி அளிப்பதற்கு அரசு பரிந்துரை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த கூட தற்காப்புகளை எஸ்டிஏடி அங்கீகாரம் வழங்கி மற்ற விளையாட்டுகளுக்கு கிடைக்கக்கூடிய அரசு நலத்திட்டங்களில் வாய்ப்பு அளிக்க வேண்டுமாறு ஐயா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களையும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.